ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தொன்று ஆடி பௌர்ணமிங்க. ஆடி பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம குலதெய்வத்தில் போய் வழிபடுறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதனால தான் நேற்று நாங்கள் குடும்பத்தோட குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. எங்கள் குலதெய்வம் வந்து உடுமலைப்பேட்டை அங்கித்தொழுவு காளியம்மனுங்க. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அங் அங்கித்தொழுவு வந்து நல்ல கிராமம் தானுங்க. போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக விவசாயம், முட்டைக்கோஸு, காலிஃப்ளவரு, அப்புறம் சோளம், மக்காச்சோளமெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா இருந்தது. நேற்று ஃபுல் காற்றுங்க. அந்த காற்றுல வந்து காரே ஓட்ட முடியலைங்க. என் பையன்தான் கார் ஓட்டிகிட்டு வந்தான். அப்புறம் நாங்கள் போகிறப்பவே வந்து கோ கோவிலில் வந்து நல்ல கூட்டங்க. நேற்று வந்து கோவிலில் நிறைய சிறப்பு பூஜைகளெல்லாம் இருந்தது. லட்சாதாரணை, திருவிளக்கு பூஜையெல்லாம் இருந்ததுங்க. நல்ல கூட்டமாக இருந்தது. போய் லைனில் நின்று சாமி பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிட்டுங்க. அப்புறம் பக்கத்துலேயே இன்னொரு கோவில் இருக்குங்க. அந்த கோவில் வந்து பெருமாள் கோவிலுங்க. அந்த பெருமாள் கோவில் பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். தாமரை பூவில் வந்து கோவில் கட்டின மாதிரி இருக்குங்க. அங்கேயும் போய் சாமி கும்பிட்டு நல்லா காற்றுங்க. அங்கெல்லாம் நிற்கவே முடியல. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துட்டு இருந்துட்டு அப்புறம் மறுக்கா நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு மண் எடுத்துங்க. மண் எதுக்குன்னா நம்ம வீட்டில் நம்ம குலதெய்வத்து கோயிலேருந்து மஞ்சள் துணி வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு போய் குலதெய்வத்து கோயிலேருந்து மண் எடுத்துகிட்டு வந்தோம்னா குலதெய்வம் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துருங்கிறது ஒரு ஐதீகங்க. அதை வந்து கோ மண்ணை கொண்டுட்டு வந்து சாமி பூஜை அறையில் வச்சு சாமி கும்பிட்டு நம்ம வீட்டு நிலவாசல் படியில் கட்டி வச்சிடணுங்க. இது வந்து நம் நம்பிக்கை தானுங்க. நம்ம குலதெய்வத்தை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றோன்னு சொல்லி அந்த ஒரு நம்பிக்கை. அப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டல் இருந்ததுங்க. அங்கே போய் நாங்கள் சாப்பிட்டு, சின்ன ஹோட்டல் தான், அங்கே போய் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து ம மண் வச்சு சாமி கும்பிட்டு நிலவுல கட்டியாச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.